Krishna Jayanthi வருது, அதனால கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் சீரீஸ் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக பருப்பே ஊற வைக்காம button thattai எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த button thattai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் பாசி பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதை ஒரு அலச அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அலசி எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. இதை மூடி போட்டு நல்லா குழைவாக வர வரைக்கும் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது சின்ன குக்கருங்கிறதுனால நான் 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்ருங்க. மசிச்சுட்டு இதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்குங்க. இதில் ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்குங்க. 1 ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கையாலேயே கிளறி விட்டுக்கலாம். இது மாதிரி கிளறின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இது மாதிரி சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடக்கூடாது. அடுத்தது இது மாதிரி ஜவுளி கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டியாக இருந்தால் போதும். இதை இந்த கவரில் லைனாக உருட்டி உருட்டி வச்சுக்கிட்டே வாங்க. உருட்டும் போது கையிலையும் எண்ணெய் தடவிக்கிங்க, அப்போ தான் உருட்டக்குள்ளே ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே உருட்டி வச்சாச்சு. இப்போ இன்னொரு கவர்லேயும் எண்ணெய் தடவி இது மேலே வச்சு மூடிடுங்க. இப்போ இது மாதிரி சின்னதாக மூடி இல்லைன்னா ஒரு கிண்ணம் எடுத்து இந்த உருண்டை மேலே வச்சு அமுக்குனீங்கன்னா தட்டை வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. எல்லாத்தையும் இதை மாதிரி அமுக்கிக்கலாம். கையால் தட்டி போடுறதை விட இது மாதிரி பண்ணினீங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பாருங்க, எல்லாத்தையும் தட்டியாச்சு. இந்த பேப்பர் எடுத்துடலாம். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் எண்ணெயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். பாருங்க, சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க, மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், button thattai ரெடி ஆயிடுச்சு. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இந்த பட்டன் தட்டையை ஈஸியாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.